Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி 2 கப் இட்லி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான இனிப்பு போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு எடுத்துக்கோங்க, அப்போ தான் போண்டா டேஸ்ட்டாக வரும். கூடவே 1 கப் அரிசி மாவு சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் 1 கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் நம்ம எடுத்து வச்ச மாவில் நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை தெளித்து போண்டா பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதை திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான இட்லி மாவு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி போண்டா செய்யாமல் இந்த மாதிரி இட்லி மாவு வச்சு உடனடி செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.